Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாசம் பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி நாலு நல்ல பலனை தருது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் பாவத்திலே செல்லுகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி ஒன்பதாம் ஆதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்காரு. அதனால பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், முதல் விஷயம். அதே மாதிரி நாலுல இருக்கக்கூடிய சூரிய பகவான் சொத்து, புதிய வகையான ஆபரணங்கள் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, அது எல்லாம் இந்த மாதத்துல மீனராசிக்காரங்களை கொஞ்சம் பிரகாசமா இருக்குங்க. ஏதாவது ஒரு பழைய வண்டி வச்சிருக்கீங்க, அந்த வண்டியை மாற்றணும்னு ஆசைப்படுறது, அல்லது ஒரு புதிய வீடு, இப்போ ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறது, அல்லது இதை விட ஒரு பெரிய ஒரு அப்கிரேடடான ஒரு பெரிய வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறது, விலை உயர்ந்த வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலே அப்படியான பல நல்ல விஷயங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அப்புறம் பார்க்கும்போது சூரிய பகவான் இதுல குறிப்பாக ஐந்தாம் பாவத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் ஜூலை பதினொன்னுலேருந்து ஜூலை பதினேழுலேருந்து. அதனால இவங்களுக்கு வந்து இந்த மந்திர சித்தி கிடைக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக பல நன்மைகளும், இறைவனை வழிபாடு செய்தாலும் அதற்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அவர்களுக்கு வழங்குகிறது.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும், நல்லபடியாக கல்யாணம் நடக்குமாங்கிறத விளக்கமாக சொல்லுங்க.
ஏழாம் பாவத்திலே இருக்க ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஐந்தாம் பாவத்திலே வக்ரம் அடைகிறார். ஏழாம் பாவத்திலே கேது. அதனால இந்த புத பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலம் ஜூலை இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரம் ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் நாற்பது நாள் போறார். இந்த காலத்திலே ரொம்ப நாள திருமணமே ஆகாமல் இழுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஜூலை மாதம் திருமணமாகாதவர்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதனால புதிய உத்வேகத்துடன் முனைப்புடன் திருமணத்துக்கான வரனை தேடினீங்கன்னா உடனே திருமணம் உங்களுக்கு முடிவாகும்.
குழந்தை பேருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி பலன் அமையுங்கிறத சொல்லுங்க. இந்த ராசியில இருக்கிற குழந்தைகளுக்கு அவங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குங்கிறதையும் விளக்கமா சொல்லுங்க.
மீன ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஒரு நல்ல அமைப்புல போறாருங்க. ரெண்டுல இருக்காரு முதல்ல, அப்புறம் மூணுல தான் முடிகிறார். அது மாதிரி நல்ல ஒரு சுழற்சி இருக்கு. அதனால சந்திர பகவானோட சுழற்சி நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் அவங்களுக்கு திருமணம் ஆகி ரொம்ப நாள குழந்தை இல்லைங்கிறது குழந்தைக்கு பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சிறப்பு என்னன்னா ஆறாம் அதிபதியும் அந்த ஐந்தாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. ஜூலை மாதம் பதினேழுல இருந்து உட்கார்றாரு. அதனால வெறு நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லை என்பவர்கள் கூட திரு திருமணமாகி குழந்தை பிறக்கும் ஒண்ணு. அதே மாதிரி இதுல மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும். அல்ல ஒன்பதாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு புதிய வகையான கலை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது ஒரு பரதநாட்டியம் அல்லது சங்கீதம், நடனம் அல்லது வாத்திய கருவிகளை இசைக்கிறது, இந்த மாதிரி தேவாரங்கள் கற்றுக்கொள்ளுவது, அதே மாதிரி தமிழ் பாடல்கள் பாடுவது, கவிதைகள் இயற்றுவது, இந்த மாதிரியான துறைகளிலே அவங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிகுலத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளும் பிரகாசமாக உள்ளது மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு.
இந்த ராசிக்காரங்களோட உடல் நலம், ஆரோக்கியம் எப்படி இருக்குன்றத சொல்லுங்க.
ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துல போறதுனால உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள், முதல் விஷயம். அதே மாதிரி எந்த விஷயத்திலையும் அவங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையுடன் இருந்துதான் அவங்க கையாளுவாங்க மீனராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் தெளிவாக உணர்வார்கள்.
இந்த ராசிக்காரங்களோட பண வரவு, வருமானம் எப்படி இருக்கும்? கடன் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அதை கட்டி முடிச்சிருவாங்களா?
இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து அவர் இரண்டாம் ஆதிபதியே. அதனால பொருளாதாரத்துக்கு இந்த மாதத்திலே கண்டிப்பாக நல்ல தங்கு தடையின்றி வருமானம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து நாலுல இருக்காரு. அதனால கடன் வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கடன் கிடைக்கும். ஏற்கனவே கடன் இருக்குங்கிறவங்களுக்கு கூட அந்த கடனை கொஞ்சம் ஒரு பகுதியான முறையில கூட கடனை அடைத்து நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி தரும்.
இந்த ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி இடையே ஒற்றுமை எப்படி இருக்கும்? குடும்பத்துல சந்தோஷம் நிலவுமா?
பொதுவாகவே இந்த மீனராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் திருமண வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து ஐந்தாம் பாவத்திலே வக்ரம் அடைகிறதுனால திருமணமாகவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகி கொஞ்சம் இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட சாதாரணமாக இருப்பவங்களுக்கு கூட அன்பு அதிகரிக்கும், பிரிந்திருக்கிறவங்க கூட ஒன்று சேருவார்கள். அப்படியாக கணவன் மனைவிடையே நல்ல அன்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல அமைப்புகளை இந்த ஜூலை மாதம் பெற்றுத் தருகிறது.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்? இல்லை தொழில் தொடங்குறவங்க எந்த மாதிரியான துறையில சிறந்து விளங்குவாங்க?
வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அதுதான் ஜென்மஸ்தானாதிபதி, அவர் மூணுல போறாரு. வெளியூர் அல்லது வெளியிடம் அல்லது ஒரு இடத்துக்கு பிரயாணம் செய்து அல்லது ஒரு நீண்ட தூரம் பிரயாணம் செய்து தினம்தோறும் ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கி தருது உங்களுக்கு. அது மாதிரி வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு பிரகாசமாக இருக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதி நல்ல இடத்துல இருக்கார், ஜென்மஸ்தானாதிபதி. அதனால மீனராசிக்காரங்க ஒரு நல்ல வேலையை நோக்கி ஒரு முன்னேற்றம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட நல்ல வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருகிறது.
அதே மாதிரி வந்து ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. அதனால பொருளாதாரம் வேலை செய்யறது மூலமாக பொருளாதாரமும் வளரும்.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருந்தா அவங்களுக்கு நல்லது?
இந்த ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால வேலை ஆட்கள், பணியாட்கள், கீழ் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதனால பண விரயங்கள் கொஞ்சம் எதிர்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு செலவு செய்கிறீங்கன்னா அந்த செலவு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு செய்யறது ரொம்ப நல்ல பலனை தரும். மாதிரி இந்த மாதிரி நேரங்களில் அவங்க வந்து சனி பகவானை வழிபாடு செய்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள். அதே மட்டுமல்ல, உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். ஆடி மாதம் வருகிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆடி மாதம். அதே மாதிரி ஐயப்பன், ஹரிஹரபுத்திரன், தர்மசாஸ்தா, ஐயனார் சுவாமி, சுடலை மாடசாமி, கருப்பண்ணா சுவாமி, சங்கிலி கருப்பன், மதுரை வீரன் அப்படின்லாம் இருக்கக்கூடிய கிராம தெய்வங்கள், முக்கியமாக புருஷ தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள், குதிரை வாகனம் கொண்ட தெய்வங்கள், இவங்களெல்லாம் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அமோக பலன், நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.